மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 2026 உங்களுடைய வாழ்க்கையை ஒரு திருப்பி போடக்கூடிய ஒரு தருணமாக, நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய தருணமாக அமையப்போகுது. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, சார் 2026 மேஷத்துக்குலாம் அவ்வளோவா ஒன்றும் சொல்லியே அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் நீங்கள் கவலையே பட தேவையில்ல சார். இன்னைத்து காலகட்டத்திலேருந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும், அதாவது இந்த டிசம்பர் மாதத்துலேருந்தே நீங்கள், அதாவது 2025 டிசம்பர்லேருந்தே நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புமே உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு மிகப்பெரிய வரவையும் கொடுக்க போகுது. அந்த ஃபஸ்ட்டு 3 மாதம், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே உங்களுக்கு வந்து லாட்ரி அடிக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. உங்களுடைய உழைப்பிற்கான ஊதியம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் வந்து ஒரு 90% மேலே கிடைக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு 100% அச்சீவ் பண்ணுறது ரெடி பண்ணுறீங்க, ஒரு 100 பொருள் கையில் வச்சுருக்கீங்க, 100மே இன்றைக்கி விற்றுடணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. ஆனால் ஒரு 90 பொருள் விற்றுறது ஒரு 10 பொருள் நிற்கும். இருந்தாலும் அந்த ஒரு 50 பொருள் விற்றாவே நம்மளுக்கு வந்து அன்னைக்கு லாபத்துக்கு மேலே வந்துடும், அசலுக்கு மேலே அன்றைக்கி வருமானம் வந்துடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு 90 வரும்போது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியாக இருக்கும், பரவாயில்ல ஒரு 10 தானே நாளைக்கு விற்றுடலாம் அப்படிங்கிற மாதிரி அது சேமாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு தருணம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. இது ஃபஸ்ட்டு 3 மாதங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் அமையும். அதனால தான் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2026 மேஷ ராசிக்கு ஓரளவுக்கு தாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு 3 மாதத்தை கம்பேர் பண்ணும்போது மீதி அந்த 7 மாதம் இருக்குது சார். அந்த 7 மாதத்தில் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப்பில் வந்து மிகப்பெரிய நன்மை உண்டாகும். அதே மாதிரி இந்த 2026 உங்களை கொஞ்சம் வச்சும் செய்ய போகுது, கொஞ்சம் சுழற்றியும் அடிக்க போகுது. அது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேரோட ஜாதகத்தை தனித்துவமாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன் சார். தயவு செய்து உங்களுடைய லோக்கல்லையுமே நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. ஆனால் நிறைய பேருக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை, நாங்கள் அங்கே வந்து பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை மூணையும் சொல்லி நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மேஷ ராசிக்காரர்கள் மட்டுமல்லாது எல்லா ராசிக்காரர்களுக்கும் தகுந்த உன்னதமான சில விஷயங்கள் நாம் வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அதாவது இந்த ராசிக்காரர்கள் எந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இந்த பரிகாரம்லாம் சொல்லி உங்ககிட்ட காசை ஏமாத்துறது இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு நல்ல லைஃப்பில் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு விதியின்பால் இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நடந்து தீரும். அதை எப்படி நீங்கள் வந்து அதற்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே. ஒரு ஜோதிடர் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்கார். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஒரு தருணம் இருந்திருக்கு. அந்த காலகட்டம் கண்டிப்பாக வந்து ஜெயிலுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிறது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 15 நாட்கள் பக்கத்தில் ஜெயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் ரூம் போட்டு தங்க சொல்லி, பாஸ்போர்ட் அவருக்கு அப்லோட் பண்ண சொல்லி, அடிக்கடி அந்த ஸ்டேஷனுக்கு போய் அவங்களோட தகவல்கள், அவங்களோட இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பாஸ்போர்ட்டுக்காகவாவது அந்த ஸ்டேஷனுக்குள்ளே அவர் போய் காலை வச்சாகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தை உருவாக்கி அவங்க வந்து போயிட்டு வர வச்சாங்க. இதுதான் வந்து பரிகாரம். உடனே நீங்கள் ஏதோ ஒரு மிஸ் ஆகுது அப்படிங்கிற உடனே உடனே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு டக்குன்னு ஏதோ பூஜை பண்ணால் சரியாயிரும், அது பரிகாரமே கிடையாதுங்க. ஒரு கடவுளினுடைய கோபத்தை குறைக்கிறதோ, கிரகத்தினுடைய கோபத்தை குறைக்கிறதோ, அந்த இடத்துக்கு நீங்கள் போய் அதை பண்ணிங்க அப்படின்னா சரியாக போயிடும், அவ்வளோதான். அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு சுழற்றுறோம் அப்படின்னு ஆசைப்பட்டாரு அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல போய் ஒரு சுற்றி சுற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். இதை தான் பழங்காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குருவினுடைய பார்வை வரணும், சனியினுடைய பார்வையிலேருந்து நீங்கள் விலகணும் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த கோவில்களுக்கு போய் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வைப் வந்து அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். அப்படி நீங்கள் போயிட்டு வரும்போது அதனுடைய கோபமும் தாக்கமும் கம்மியாகும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வர சொல்லுவாங்க. உன்னோட பார்வையில் வந்துட்டு போயிட்டாங்க, அதனால் இனிமேல் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத ஒரு உருவாக்குறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு வரணும் அப்படிம்பாங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, போயிட்டு வந்தாச்சு, இன்னும் ஒன்றும் சரியாகல அப்படின்லாம் நிறைய பேர் குழம்பிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தால் விதியின்பால் சில விஷயங்கள் நடக்கும், அதன்பால் பல நன்மைகளும் நடக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு வினோதமான விஷயம் ஒன்று இருக்குது. மேஷ ராசிக்காரர்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கிறது மட்டும் ஒரு பாயிண்ட்டை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கோங்க. நார்மலாக வண்டியில் போயிட்டுருப்பீங்க, ஹை ஸ்பீடு போயிருக்க மாட்டீங்க, ஒரு பெரிய ஸ்டண்ட்லாம் பண்ண மாட்டீங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக போயிட்டு இருக்கிற ஒரு இடத்துல திடீர்னு எவனோ ஒரு கிறுக்கன் உள்ளாடி போவான். யார்றா அவன் அப்படின்னு பார்த்துருக்கும்போது டக்குன்னு உங்களுக்கு தட்டியிருப்பான். அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். இதற்கு முன்னாடி ஏற்பட்டிருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களது வாகனம் நீங்கள் கையில் தொட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய கவனம் தேவை. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகன விஷயம், தண்ணி விஷயம். தண்ணி விஷயம் என்ன சார் தண்ணி விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடிக்கிற தண்ணியில் கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தண்ணினால் டைஃபாய்டு வருது, இந்த காய்ச்சல் வருது, இந்த மாதிரி வருது. நீங்கள் தண்ணி குடிக்கிறதோ இல்லை தண்ணியில் போய் விளையாடுற, நீச்சல் குளத்தில் விளையாடுறது, அந்த மாதிரி சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதோ, இந்த மாதிரி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தீ சம்மந்தப்பட்ட விஷயம். தீ சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா ஒரு சின்ன சூடாவது உங்கள் மேலே பட்டிருக்கும். ஒரு தீக்காயமோ ஒரு சூடோ ஒரு ஏதாவது ஒரு தழும்பு ஏற்படுற அளவுக்கு உங்களுக்கு வந்து தீக்காயமாவது ஏற்பட்டிருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷராசி அன்பர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து கவனத்தை செலுத்தணும். என்ன அப்படின்னா, உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் மற்றவர்களுக்காக நீங்கள் அதிகமாக உதவி செய்யக்கூடிய ராசி, மற்றவர்கள் மேல் அதிக அன்பு வைக்கக்கூடிய ராசி. அதிகமாக வந்து உங்களுடைய அறிவை வந்து மற்றவங்க தான் பயன்படுத்துவாங்க. உங்களுக்கு செட் ஆகுதோ இல்லையோ மற்றவங்க தான் பயன்படுத்துவாங்க. நிலத்தின்பால் அதிகமாக லாபம் எடுக்கக்கூடிய ராசி இந்த மேஷராசி. சிலருக்கு நிலமே இருக்காது, ஆனால் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்குறதோ இல்லை மாற்றி கொடுக்குறதோ இந்த மாதிரி விஷயத்தினால உங்களுக்கு வந்து லாபம் ஏற்படும். சிலருக்கு தொழிலே வந்து இந்த நிலம் சார்ந்த விஷயங்களாக கூட இருக்கும். சிலருக்கு மக்கள் சேவை வந்து ஒரு தொழிலாக இருக்கும். அதாவது மக்கள் சேவை மையமோ இல்லை மக்களோட இணைந்து செயல்பாட்டக்கூடிய ஒரு தொழிலோ, அல்லது நீங்கள் போயிட்டு இருக்கிற வேலை வந்து மக்களோடு இணைந்து செயல்படக்கூடிய சில வேலையாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. மேஷராசிக்காரர்கள் அதிக துன்பத்தை தாங்கியவர்கள், நிறைய துயரத்தை தாங்கியவர்கள், சில துரோகத்தை தாங்கியவர்கள். இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக கடவுள் கொடுத்த வரமாக இந்த 2026 அமைய போகுது. ஒரு 3 விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு மேலே நீங்கள் பிரச்சனையே கிடையாது. அந்த 3 விஷயம் என்னென்னு முன்னாடியே சொல்லியாச்சு. தண்ணி, வாகனம், தீ. அதே மாதிரி மற்றவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறீங்க அப்படின்னு போகிறீங்க, ஒரு சின்ன டாக்குமெண்ட் எரரோ அல்லது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து மாட்டுவீங்க. அந்த மாதிரி மாட்டும் போது இல்லீகலாக பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் போய் பெரிய லாக்கில் மாட்டிக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து மெயின் ப்ளஸ்ஸு. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய லாபகரமான சில விஷயத்தையும் நீங்கள் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்களோட கூட்டு தொழில்கள் உங்களுக்கு அதிகமாகவே மேட்ச் ஆகும். சில ராசிகள்லாம் கூட்டு தொழிலே செட் ஆகுது, ஆனால் உங்களுக்கு கூட்டு தொழில் செட் ஆகும். ஆனால் யாரை நீங்கள் வந்து கூட்டு சேர்த்துக்கிறீங்க அப்படிங்கிறது பொறுத்தா இருக்குது. ஸோ சிலரை வந்து நீங்கள் கூட்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வந்து உங்களுக்கு எப்பவுமே பிடிக்காது.
எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதுதான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் இந்த மேஷ ராசிக்காரர்கள் மிகப்பெரிய வினோதமான ஆற்றல் கொண்டவர்கள். அதனால் ஈஸியாக வந்து மற்றவங்க எப்படி அப்படின்னு ஈஸியாக கேதர் பண்ணிடுவீங்க. இவன் இப்படி தான், இவன் ஒரு கிறுக்கன், இவன் சரியானவன், இவன் வந்து ஒரு கரெக்டாக பண்ணுவான், இவன்கிட்ட போனால் நம்மளை டாமினேட் பண்ண ஆரம்பிப்பான், இவன்கிட்ட போனால் நாம டாமினேட் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து தான் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. உங்களுடைய கணிப்புகளை யாராலையும் கணிக்கவே முடியாது. அதனால தான் நீங்கள் வந்து மக்கள் மையத்தில், அதாவது ஒரு மக்கள் இ-சேவை மையமோ இல்லை மக்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு வக்கீலோ இல்லை ஏதோ ஒரு தொழில் சார்ந்தோ அரசியல் சார்ந்தோ இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக மற்றவங்களை டேக்கிள் பண்ணக்கூடிய திறன் தெரியும், ஸ்ட்ராட்டஜி தெரியும். அவனை இப்படி பண்ணால் அவனை வந்து டேக்கிள் பண்ணலாம், இப்படி பண்ணால் அவனை வந்து மாற்றலாம் அப்படிங்கிற நோக்கம் தெரிஞ்சவங்க இந்த மேஷராசிக்காரர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மேஷராசிக்காரன் இவனா, இவன் ஒரு கிறுக்கன், இவனை பற்றி இப்படி சொல்கிறாங்க அப்படிம்பாங்க. சார் இவர் மிகப்பெரிய ஜீனியஸ் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே இருந்து பல வேலைகளை இவங்க பண்ணிடுவார், அமைதியாகவே இருப்பார். இவர் தான் பண்ணார் அப்படின்னு தெரியாது, அந்த பேக்ரவுண்டில் இவர் தான் வந்து வேலையை செஞ்சிருப்பார். அந்த மாதிரி சில விஷயங்கள் செய்கிறதுல இந்த மேஷராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் அமோகமாக இருக்கும். குழந்தைகளினுடைய வரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். திருமணம் ஆயிருக்கு அப்படின்னா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த டைமில் உங்களுக்கு வந்து ஒரு அருமையான காலகட்டம். வீட்டில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி விஷயங்கள் இருக்குது. திருமணம் ஆகாதவர்கள் சென்ற வருடம் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த கரெக்டாக ஒரு 5 மாதம் கழித்து தான் வந்து உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் அமையுங்க. ஃபஸ்ட்டு 3 மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அதுக்கப்புறமேட்டு தான் தொழில் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு அமையுது. தடங்கள் இல்லாத தொழில்கள் அமையுது. அதற்கு மேலே ஒரு 2 மாதம் கழித்து தான் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அமையுது. அந்த மீதி 6 மாதம்லாம் உங்களுக்கு சூப்பரான வாய்ப்பு. அந்த ஒரு வருடம் ஃபுல்லாகவே குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. மற்றபடி வருமானம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு 3 மாதம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். தொழில் ரீதியான விஷயங்களில் ஃபஸ்ட்டு ஜனவரி மாதமே வந்து பார்த்திங்கன்னா லாக் ஆகியிருந்த பணம், ஏதாவது நீங்கள் வந்து தொழில் சார்ந்து ஏதாவது நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க அந்த பணம், இல்லை லேண்டில் போட்டு லாக் ஆகிருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒருத்தருக்கு வந்து கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போயிட்டுருக்கோம், அது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகிறதுக்கு 100% மேலே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகமாக தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தீர்ப்பாகும். அந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல்களில் ஏற்கனவே இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம். செக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டியிருப்பீங்க, இல்லை பணம் கொடுத்து வராமல் இருக்கும், இல்லை யாருக்காவது கடன் கொடுத்து வேறு எது ஏதோ கேஸ்லாம் போட்டு மாட்டி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அப்படியே கிளியர் ஆயிரும். இதெல்லாம் அப்படியே சைலண்ட்டாக கிளியர் ஆயிரும். அமௌண்ட் கொடுத்து டேக்கிள் பண்ணிடுவாங்க, பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் பண்ணி விட்ருவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் செயல்படணும். உங்களுக்கு பஞ்சாயத்து வரீங்களோ இல்லை தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது ஒரு கவனமாக நீங்கள் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக பண்ணணும். டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களை பார்க்குறதோ, நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி அஃபிஷியலான சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவே அதிகமாகவே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் வந்து செயல்பட்டால் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருந்தால் இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு அரசராகவே மாறலாம். அந்த அளவுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம்.
இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோகம் தரக்கூடிய ஒரு நேரமாக இந்த 2026 அமையுது. எந்த அளவுக்கு யோகம் தருதோ அந்த அளவுக்கு எச்சரிக்கையும் இருக்குது. அதாவது சுழற்றி அடிக்கக்கூடிய 2026 அப்படின்னு போடக்கூடிய டைட்டிலுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் எது செய்ய போனாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வந்தால், ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து உங்களை தடங்கல் பண்ணுறதுக்கு வருவார். அந்த தடங்கள்லேருந்து நீங்கள் விலகி அதை சரியாக கவனமாக, அதாவது இப்போ நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற தொழிலை ஒரு 10 கண்ணோட ஒரு 10 கையோடு செயல்படுத்தணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 கண்ணில் நீங்கள் பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்க தொழிலை இன்னும் ஒரு 2 கண் சேர்த்து நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய காலங்களாக அமையுது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்ன விஷயங்கள் புரிஞ்சுதா அப்படின்னு தெரியல. புரியல அப்படிங்கிறவங்க தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். வேறு எந்த ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்மளுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷனே வரல அப்படிங்கிறீங்க. அவங்க பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணால் தான் நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதேமாதிரி ஃபேஸ்புக்கில் பாருங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு வந்து முன்னாடி வந்து நிற்குங்க. 2026 பற்றி பல கணிப்புகள் நம்மளோட சேனலில் வர இருக்குது. நிறைய பேருக்கு சில சில பரிகாரங்களும் வர இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கா, இல்லை இனி வரக்கூடிய காலகட்டங்களும் உங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட் செக்ஷன்லையும் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.